தென்காசியில் கோடை விடுமுறையை கொண்டாட குற்றால அருவிகளில் காலை முதலே சுற்றுலா பயணிகள் கூட்டம் அலைமோதியது. இதுகுறித்து கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் கணேஷ்குமார் வழங்க கேட்கலாம். வணக்கம் கணேஷ்குமார், குற்றால அருவியில் தற்போது நீர்வரத்து எப்படி வருகிறது? மேலும் அங்கு பாதுகாப்புக்காக என்னென்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது?
பிரவீனா, தமிழகத்தில் புகழ்பெற்ற சுற்றுலாத்தலமாக தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதியில் அமைந்துள்ள குற்றாலம் விளங்கி வருகிறது. கடந்த சில மாதங்களாக கோடை வெயிலின் தாக்கத்தால் குற்றால அருவிகள் அனைத்தும் நீரின்றி வறண்டு காணப்பட்டது. ஆனால் கடந்த மே மாதம் 15ஆம் தேதிக்கு மேல் தொடர்ந்து கோடை மழை பெய்து வந்ததால் குற்றாலத்தில் உள்ள அனைத்து அருவிகளிலும் நீர்வரத்து அதிகரித்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனால் 9 நாட்கள் குற்றால அருவியில் குளிப்பதற்கு மாவட்ட நிர்வாகம் தடை விதித்திருந்தது. இருந்த போதிலும் மேற்கு தொடர்ச்சி மலை வனப்பகுதியில் தொடர்ந்து பெய்து வந்த சாரல் மழையின் காரணமாக குற்றாலத்தில் உள்ள அனைத்து அருவிகளிலும் நீர்வரத்து சீராக இருந்து வந்தது. தற்போது தென்மேற்கு பருவமழை கேரளாவில் துவங்கிய போதும் தென்காசி மாவட்டத்தில் இந்த மழையானது துவங்காததால் கோடை வெயிலின் தாக்கம் கடந்த சில தினங்களாக அதிகரித்து காணப்படுகிறது. இதனால் குற்றால அருவிகளில் நீர்வரத்து வெகுவாக குறைந்து காணப்பட்ட போதிலும் கோடை விடுமுறையின் நிறைவாக கொண்டாடுவதற்காக குற்றாலத்திற்கு இன்று காலை முதலே சுற்றுலா பயணிகளின் கூட்டம் அதிகரித்து வந்த வண்ணம் உள்ளனர். இதனால் குற்றாலம் மெயின் அருவி, ஐந்தருவி, பழைய குற்றால அருவி, புலி அருவிகளில் சுற்றுலா பயணிகளின் கூட்டம் அதிகரித்து காணப்படுகிறது. இன்று காலை முதலே வழக்கத்தை விட அதிகரித்து பெண்கள் கூட்டம் அதிகளவு வந்த வண்ணம் உள்ளனர். இதனால் அங்கு உள்ள பெண் போலீசாரும் பெண்களை நீண்ட வரிசையில் காத்திருக்க வைத்து குளிக்க வைத்து வருகின்றனர். இதனால் குற்றால அருவிக்கரைகள் அனைத்தும் மக்கள் கூட்டமாக காட்சியளித்து வருகிறது. இன்னும் ஒரு சில தினங்களில் தென்மேற்கு பருவமழை துவங்கினால் குற்றால சீசனும் துவங்கும் அறிகுறியாக காட்சியளித்து வருகிறது. பிரவீனா.
தகவல்களுக்கு நன்றி கணேஷ்குமார்.